வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களே, நாம் ஜோதிடத்தில் பல்வேறு வகையான பலன்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது கிரக சேர்க்கை பலன், நட்சத்திர சார பலன், நட்சத்திர பரிவர்த்தனை பலன், கோச்சார பலன், இப்படி நம்முடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நமக்கு லக்ன பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நம்ம வந்து தொடர்ந்து பயணிப்போம். இந்த ஜோதிடத்தில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள் தான் இருக்குது. ஆனால் பல்லாயிரக்கணக்கான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு பேர் நிகழ்வுகள் அப்படின்ட்டு. அந்த நிகழ்வுகளுக்கு இந்த பன்னெண்டுல இருந்து தான் நாம் பிரித்து எடுக்கணும். ஒம்பது கிரகத்திலிருந்தும் பன்னெண்டு பாவத்திலிருந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலிருந்து இந்த பலன்களை வந்து சார்ட் அவுட் பண்ணுற வேலை தான் ஜோதிடருடைய வேலை. அப்போ நமக்கு நுணுக்கமாக பார்க்கணுங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டு வந்து நமக்கு சொல்கிற விஷயம். அப்போ ஜோதிடத்தில் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போய்கிட்டே இருக்கணும். ஒரு விஷயத்தை நுணுக்கமாக பார்க்கறதுங்கிறது என்ன அப்படின்னா, பகுத்து பார்க்கறது, அப்டிராக்டாக பார்க்கறது. இப்போ ஒரு ஊருன்னு சொல்கிறது எப்படி, ஒரு வீதின்னு சொல்கிறது எப்படி, நம்ம வீடு ஒரு டோர் நம்பர்னு சொல்கிறது எப்படி, அந்த வகையில் பாயிண்ட் அவுட் பண்ணணும். ஒவ்வொரு பாவத்தையும் வந்து நுணுக்கமாக உள்ளுக்குள்ள கரெக்டான இடத்த தெரிந்தெடுத்து டிகிரி பிரகாரம் பார்க்கறது தான் இந்த முறை. அதனால் தொடர்ந்து என்னுடைய ஜோதிட பதிவுகளில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ண பண்ண தான் அதனுடைய விளக்கம் புரிய வரும். நம்முடைய விதி என்பது இந்த முந்நூற்றி அறுபது டிகிரிக்குள்ளே விதிக்கப்பட்டிருக்கு. அது ஆல்ரெடி ஃபிக்ஸடு. அந்த ஸ்டாண்டர்டை வந்து நம்ம தெரியாமல் பயன்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, நம்ம ஆசைப்பட்டது, நம்முடைய மனம் சிந்திக்கிறது, இதையெல்லாம் வந்து நல்லதா கெட்டதான்னு தெரியாமல் நாமளே செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படி செலக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஜோதிட முறைகளை கையாண்டுக்கிட்டீங்க அப்படின்னா லைஃப்பில் நமக்கு மிஸ்டேக் ஆகாது, ஒரு ரிவர்ஸ் போக வேண்டியிருக்காது, ஒரு விஷயத்தில் ஃபெயிலியர் ஆகாது. அப்படி நாம் இந்த ஜோதிட முறையை தொடர்ந்து பயன்படுத்தலாம். இந்த பதிவில் மீன லக்னத்திற்கு சுக்கிரன் செவ்வாய் ஒரே நட்சத்திரத்தில், அதாவது ஒரே கிரகத்தினுடைய வெவ்வேறு நட்சத்திரங்களில் வெவ்வேறு ராசிகளில் இருந்தாலும் அந்த ரெண்டு ராசி மண்டலங்களுக்குள்ளே ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நமக்கு கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
அதாவது மும்மூன்று நட்சத்திரங்களாக ஒரு கிரகம் நமக்கு பலனை தருகிறது. இப்ப செவ்வாய் வந்து நமக்கு நாலாம் இடத்துல மிதுன ராசியில புனர்பூச நட்சத்திரத்துல போறாருன்னா, அதே எட்டாம் இடத்துல விசாக நட்சத்திரம் குருவனுடைய நட்சத்திரத்தினுடைய பலனையும் சேர்த்து தர்றாருன்னு அர்த்தம். அதே பன்னெண்டாம் இடத்துல பூரட்டாதி நட்சத்திரத்தினுடைய பலனையும் சேர்த்து தர்றாருன்னு. இந்த மூணும் ஒரு அணி. அது எப்படின்னா குருவை போல செயல்படுவார். அதுல தனித்துவம் எப்படி அப்படின்னா, அது வந்து உபயராசியா சரராசியா ஸ்திரராசியாங்கிறத வச்சு தனித்துவப்படுத்துகிறோம். இந்த மூணுமே வந்து காற்று ராசி தான். அந்த மூணுமே குருவை போல தான் செயல்படும். அதில் இந்த இயக்கம் மட்டும் மாறுபடும். அந்த வகையில் இப்போ நமக்கு அக்டோபர் நாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பன்னெண்டு நாட்கள் விசாக நட்சத்திரத்துல சுக்கிரனும் புனர்பூச நட்சத்திரத்துல செவ்வாயும் மிதுன ராசியிலும் துலா ராசியிலும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு குருவை போல செயல்படுகிறார்கள். நமக்கு குரு வந்து லக்னாதிபதி, பத்தாம் அதிபதி, தொழில் கிரகம். இப்ப குருவனுடைய ஆதிக்கத்தினால நமக்கு என்ன சிந்தனைகள், எப்படி செயல்பாடுகள், வெவ்வேறு இடம் போய் பொழைக்கிறது, வெளிநாட்டு வேலை, ஒரு நல்ல அங்கீகாரம், ஒரு வீடு மனை வாங்கிறது, இத்தனை விஷயத்தையும் குரு நம்மளை வழிநடத்துவார். அப்பேற்பட்டவருடைய சாரத்துல இந்த ரெண்டு கிரக சம்பந்தப்படும் போது செவ்வாய் நமக்கு தனஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் உரியவர். சுக்கிரன் வந்து தைரியஸ்தானத்துக்கும் அட்டமஸ்தானமான ஆயுள் ஸ்தானத்துக்கும் உரியவர். அப்ப எட்டு ஒன்பது அப்படிங்கிற கான்செப்ட், ரெண்டு மூணு அப்படிங்கிற கான்செப்ட் இந்த ரெண்டு கிரகம் வச்சிருக்கு. ஆனா நமக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தனஸ்தானம், பரணி நட்சத்திரம். செவ்வாயினுடைய வீட்டில தான் பரணி நட்சத்திரம் இருக்கு. ஆறாம் இடமான சூரியனுடைய வீட்டில தான் பூர நட்சத்திரம் இருக்கு. பத்தாம் இடமான குருவனுடைய வீட்டில தான் பூராட நட்சத்திரம் இருக்கு. இந்த மூணுமே நமக்கு வேலையையும் தொழிலையும் பணத்தையும் தரக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆனா நம்ம ஜென்ரலா என்ன பண்றோம், சுக்கிரன் அட்டமாதிபதி, குருவுக்கு ஆகாதவர்னு எடுத்துக்கிறோம். ஆனா இவர் சுக்கிரனுடைய வலு இல்லாம நம்ம இந்த மாதிரி பொருள் தொழில் பலம் வந்து நம்ம அடைய முடியாது. அந்த சுக்கிரன் எவ்வளவுக்கு எவ்வளவு வலுவாக இருக்காரோ அவ்வளவுக்கு அவ்வளவு தான் நமக்கு நம்ம லைஃப் டைம்ல அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும். அப்படிப்பட்ட சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருக்கார், அவருடைய சொந்த வீட்டில் இருக்கார். ஆனால் அவர் குருவை போல செயல்படுகிறார். அதே மாதிரி தான் நமக்கு பாக்கியாதிபதியான செவ்வாயாக இருந்தாலும் செவ்வாயினுடைய நட்சத்திரம் எங்க இருக்குன்னு பாருங்க. மூணாம் இடத்துல இருக்கு, நாலாம் இடத்துல இருக்கு, ரெண்டு பகுதியா இருக்கு. இப்ப செவ்வாய் இருக்கிறது நாலாம் இடத்துல தான். அப்ப நாலு எட்டு பன்னெண்டு அப்படின்ற கான்செப்டை செவ்வாய் வச்சிருக்காரு. அந்த நாலு எட்டு பன்னெண்டுன்றது நமக்கு இடைஞ்சல்கள், தடைகள், தோல்விகள், விபத்து அசம்பாவிதங்கள் மற்றும் விரயங்களை, நஷ்டங்களை, கஷ்டங்களை குறிக்கிறவர். அப்ப அந்த நாலு எட்டு பன்னெண்டுங்கிறது செவ்வாய் வந்து ஒரு பாவ கிரகம் தான் நமக்கு வேலை செய்யும் நாலாம் இடத்துல. அந்த நேரத்துல இந்த குருங்கிற பேஸ் இருக்கு இல்லையா, அடித்தளம், அது வந்து நமக்கு ஓரளவுக்கு தான் நன்மை செய்யும். இப்ப அந்த குருவே வந்து நமக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால அது வந்து ஓரளவுக்கு சேஃப்டி, நன்மை செய்யும். பட் இருந்தாலும் ஒரு லக்னத்திற்கு நாலு எட்டு பன்னெண்டுல கிரகங்கள் இருந்தால் அந்த இந்த மூணு வீட்டில் ஏதோ ஒரு வீட்டில் கிரகங்கள் சேர்ந்து இருந்தாலும், மூணு வீட்டில் தனித்தனியாக கிரகங்கள் இருந்தாலும் நமக்கு அந்தந்த கிரகத்தினுடைய தன்மைக்கேற்ப நம்ம வந்து அந்தந்த பாவத்தினுடைய கெடுபலன்களை அனுபவிப்போங்கிறது தான் ஜோதிட விதி. அப்ப நாலுல செவ்வாய், எட்டுல சுக்கிரன், பன்னெண்டுல சனி. இப்ப நம்ம இந்த டாபிக்ல சனியை பத்தி பேச போறதுல நிறைய விரயச்சனியை பத்தி பேசியாச்சு. இப்ப நாலுலையும் எட்டுலையும் செவ்வாய் சுக்கிரன் அப்படிங்கிறதுல மெயினா நமக்கு என்ன கான்சன்ட்ரேஷன் வரணும்னா, நாலாம் இடம்ங்கிறது வாகனம், எட்டாம் இடம்ங்கிறது விபத்து. அந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்ப நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல விபத்துக்காரனான செவ்வாயோ வாகனக்காரகனான சுக்கிரனோ எட்டாம் பாவத்துக்கோ பன்னெண்டாம் பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வந்திருந்தால், அந்த பாவத்தை இயக்கக்கூடிய இயக்குநர்களாக வந்திருந்தால் இந்த ஜ கோச்சார நாட்கள்ல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும், இந்த பன்னெண்டு நாட்கள்ல. அப்ப அதுல இந்த நட்சத்திரங்களே வந்தாலும் அந்த நட்சத்திர நாட்களை நம்ம கவனிச்சுக்கணும். சுக்கிரனுடைய நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம், அதுல செவ்வாயினுடைய நட்சத்திரம் வந்து சித்திரை அவிட்ட மிருகசிரீஷம், குருவனுடைய நட்சத்திரம் வந்து புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி. இப்ப இந்த மூணுமே நமக்கு ஆக்டிவேஷன் ஆகுது. இதுல தொழிலுக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டா ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் கஷ்டமா வேலை செய்வோம். எட்டாம் இடங்கிறது உழைப்பு. அப்ப நமக்கு ஒரு ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், மனசுக்கு பிடிக்காம கொஞ்சம் வந்து விரக்தி மனப்பான்மையோட நம்ம வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை செய்வோம். அதே நேரத்தில் செவ்வாய் கிரகம் ரியல் எஸ்டேட்டு, பூமிகாரகன், விவசாயம், எலக்ட்ரானிக்ஸு மற்றும் நம்ம கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ், விளையாட்டு, இது மாதிரி செவ்வாயினுடைய காரக தன்மைகளில் உள்ள தொழிலில் இருக்கவங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு ஒரு மெருகேற்றுறது நல்லபடியாக நடக்கும். அதில் சுக்கிரனுடைய பங்களிப்பும் இருக்கும். சுக்கிரன் வந்து டெக்கரேட் பண்ணுறவர், எதையுமே வந்து ஒரு அட்ராக்டிவாக செய்யக்கூடிய கிரகம். அப்போ சுக்கிரனுடைய தன்மை என்ன அப்படின்னா, ஃபேன்சியாக இருக்கக்கூடிய பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், அணிகலன்கள், சினிமா இண்டஸ்ட்ரீஸ், இன்டீரியர் டெக்கரேஷன், திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள், அதில் ஏ டு இசட் நம்ம ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டாலிட்டி, இப்படி சுக்கிரனுடைய காரகமும் செவ்வாயினுடைய பயன்பாடும் நமக்கு தொழில் ரீதியாக ஒன்றும் பிரச்சனை பண்ணாது, நல்லா தான் பண்ணும். இப்போ இதே நமக்கு குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அதிருப்தி கொடுக்கறது, குழந்தைகளுக்கு ஏதாவது அசௌகரியம் ஏற்படுறது, அவர்களுடைய படிப்பில் ஏற்படக்கூடிய தடுமாற்றம், இடமாற்றம், இதெல்லாம் குறிக்கிறது. அதில் கொஞ்சம் பார்த்துக்கணும். கணவன் மனைவி உறவுலையும் அது செவ்வாயினுடைய ஒரு முன்கோபம், ஈகோ ஆதிக்கத்தை செலுத்தும். ஆண்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன், பெண்களுக்கு களத்திரகாரகன் செவ்வாய். அப்போ பருவ வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் இந்த செவ்வாய் சுக்கிரன் வந்து நாலு எட்டுல இருக்கிறனால நல்லா நேசிச்சுட்டு இருக்கிறவங்க பிரியறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் குழந்தைகள் சம்மந்தப்பட்டவங்க அந்த மாதிரியான ஒரு காதல் ஈடுபாடுகள் இருந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த மாதிரி டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுகள் முறைகளில் நாலாம் இடம் என்பது தாயாரை குறிக்கிறது. அப்போ தாயார் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் நமக்கு இந்த சுக்கிரனுடைய ஈடுபாடுகள் இருக்கு. அப்ப நமக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு விதத்துல துன்பம் அனுபவிக்கிறதுன்னு அர்த்தம். அப்ப இந்த இதுல ஜாக்கிரதையா இருந்துக்கிட்டு இந்த நட்சத்திரங்கள் அந்த காலகட்டத்துல வந்துச்சுன்னா அந்த நட்சத்திர நாட்கள்ல அமைதியா இருந்துட்டு பதட்டம் இல்லாம நைட்ல நைட் டைம்ல டிரைவிங் எல்லாம் பண்ணாம நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா பெரிய பாதிப்பு ஒன்றும் தராது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோச்சார பலன், ஒரு சுப பலன்கள், கிரக சேர்க்கை, பார்வைகள், பலன்களை எல்லாமே அவங்கவுங்களுடைய விதி கொடுப்பனை அனுசரித்து திசா புத்தி அந்தர சூட்சுமத்தை அனுசரித்து தான் வேலை செய்யும். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தின்படி செவ்வாய் சுக்கிரன் கெட்டவராக இருந்து உங்களுக்கு செவ்வாய் அல்லது சுக்கிரன் திசா புத்தி அந்தர சூட்சுமம் நடந்தால் மட்டும்தான் இது நமக்கு அக்யூரேட்டாக எடுத்துக்கணும். அதர்வைஸ் மற்றவங்களுக்கு நல்ல வேற திசைகள் நடக்கிறவங்களுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னா, நாலு எட்டு பன்னெண்டுல கிரகம் இருந்தால் அந்த கிரகம் சார்ந்த தீமைகளை அனுபவிக்கிறோம்னு அர்த்தம்.
என்ன தீமை அப்படின்னா, இப்போ செவ்வாய்னா ரத்த சம்மந்தப்பட்ட உறவு, அதே மாதிரி தாயார் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் நெகட்டிவ்னஸ் இருக்கும். கடினமாக டென்ஷன் ஆகிக்குவோம் உழைப்பில். அதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆண்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் சுக்கிரன்கிறதுனால. பன்னெண்டில் ஏற்கனவே இருக்கிற சனி வந்து நமக்கு ஜீவனத்துக்கு ஒரு தட்டுப்பாடு ஏற்படுத்திகிட்டே இருப்பார். அதாவது செலவுகளை ஏற்படுத்திகிட்டே இருப்பார். உடம்புக்கு அசௌகரியத்தை, மருத்துவ செலவை ஏற்படுத்திகிட்டே இருப்பார். ஸோ இதை இந்த மாதிரி வந்து நம்ம கோச்சாரத்தை படிப்படியாக ஒவ்வொரு பாவங்களையும் கிரகங்களையும் உணரக்கூடிய வகையில் இந்த பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தை புரிஞ்சு நம்ம வந்து அன்றாட பயன்பாட்டில் ஜோதிடத்தை பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டு நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.